Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு கமர்ஷியல் ஃப்ளாட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த கமர்ஷியல் பிளாட் எங்கே அமைஞ்சிருக்குன்னா நாகர்கோவில் அடுத்து beach road beach road ஜங்ஷன்லேருந்து just நமக்கு ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த Pattasalayan vilaiன்னு சொல்லுவாங்க. அதாவது பீச் ரோட்லேருந்து ஈத்தாமொழி போகக்கூடிய இந்த மெயின் ரோட்டில் தான் நமக்கு இன்றைக்கி ஒரு இரண்டு சென்ட் கமர்ஷியல் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, இது வந்து அந்த ஈத்தாமொழி போகக்கூடிய மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்டில் தான் நமக்கு கிழக்கு முகம் பார்த்து ஒரு இரண்டு சென்ட் கமர்ஷியல் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, நிறைய பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே நிறைய கடைகள் தான் இருக்குது. கடைகள் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, இப்படி பல சௌகரியமும் இந்த கமர்ஷியல் பிளாட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதே போல் உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு கடை கட்டதாக இருந்தால் கூட நீங்கள் அழகாக கட்டலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு இட வசதி இந்த ஃப்ளாட்டில் இருக்குது. அதே போல் இந்த இரண்டு சென்ட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக முப்பத்தஞ்சு லட்சம் தான் கேட்குறாங்க. மொத்தம் இரண்டு சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக முப்பத்தஞ்சு லட்சம் தான் கேட்குறாங்க. அதாவது உங்களுக்கு இதிலிருந்து கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டர் தாண்டி அந்த பீச் ரோடு ஜங்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஐம்பது லட்சம் அந்த மாதிரி கேட்காங்க. இது நமக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இன்றைக்கி இந்த மனை விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களில் யாருக்காவது இந்த மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.